முத்தாளம்மன் கதை. பழைய காலத்திலே ஒரு சிறிய கிராமத்தில் மக்கள் எப்போதும் நல்ல மனசுடன் வாழ்ந்தார்கள். இந்த கிராமத்தில் அடிக்கடி வறட்சி, நோய், பசி போன்ற துன்பங்கள் வந்தன. மக்கள் மிகவும் கவலைப்பட்டார்கள். அந்த சமயத்தில் ஒரு தெய்வீக அன்னை அவர்கள் கனவில் தோன்றி, நான் உங்களுடைய காவல் தெய்வம், என்னை முத்தாளம்மன் என்று அழைக்கலாம். எனக்காக நீங்கள் ஒரு குன்றின் அடியில் கோயில் கட்டி சுத்தமாக பூஜை செய்தால் நான் உங்களை எல்லா துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றுவேன் என்றாள். மக்கள் அனைவரும் ஒன்றாக கூடி அந்த இடத்தில் ஒரு சிறிய ஆலயம் கட்டினார்கள். தினமும் மலர், தீபம், பால், பழம் வைத்து வழிபட்டார்கள். அதன் பின் அந்த கிராமத்தில் நல்ல மழை பெய்ய ஆரம்பித்தது. விளைச்சல் பெருகியது. மக்கள் நலமாக வாழ ஆரம்பித்தார்கள். அம்மன் அனைவருக்கும் அருள் செய்து, என்னை எப்போதும் நினைத்து பூஜை செய்தால் உங்களை விட்டு பசி, நோய், வறட்சி எப்போதும் வராது என்று அருளாசி செய்தாள். இதனால் இன்று வரை பல கிராமங்களில் முத்தாளம்மனை சிறப்பாக பூஜை செய்து வருகிறார்கள். அம்மன் அருளால் மக்கள் நலமுடன் வாழ்கிறார்கள்.